போனாங்க, மற்றவங்க எல்லாம் அந்த வீட்டில் சர்வைவ் ஆயிருக்காங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த குரூப் மேலே கோவம் வந்திருக்கணும், இல்லை அந்த குரூப்பில் இருக்க நாலு பேர் மேலே கோவம் வந்திருக்கணும். ஏன் வந்து நீங்கள் கமருதீனை பண்ணீங்க அப்படின்னும் போது கமருதீன் பாருக்கான ரிலேஷன்ஷிப்பில் பாருக்கான ஒரு சப்போர்ட்டாக சாண்ட்ரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வெளியில் பேசுகிறோம். ஏன்னா சாண்ட்ரா சொல்கிறது எக்ஸாக்டாக உண்மைதான். கமருதீன் ரிலேஷன்ஷிப் வந்து பாருக்கு டாக்ஸிக் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நம்மளே அதை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த மக்கு பொண்ணுக்கு லூசு பொண்ணுக்கு அது புரியல. ஆக்சுவலாக இந்த மாதிரி கிளவராக ஸ்மார்ட்டாக யோசிக்கிறவங்க ஏதோ ஒரு இடத்துல தான் வந்து என்ன எனக்கு தெரியும் என்னோடய வேல்யூ என்னன்னு, நான் ரொம்ப ஸ்ட்ராங் தான், ஸ்டபன் தான், நான் கொஞ்சம் ஆட்டிடியூட் தான் அப்படின்னு தெரிகிற பொண்ணுங்களுக்கு உள்ள ஒரு சைல்டிஷ்னஸ் இருக்கும். ஒரு தன்னை ஒரு தன்னை ஒரு பேம்பரிங்காக பார்த்துக்கக்கூடிய அப்பாவையோ அண்ணனையோ தம்பியோ அவங்க வந்து ஃபீல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த ஒரு அப்பா பாசம் அவளுக்கு கிடைக்காதனால தன்னோட லைஃப் பார்ட்னர் அப்படி ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஆங்கிளுக்கு தான் இவ கமருதீன் கிட்ட வந்துட்டு பழகுறா, அந்த லவ் இருக்கணும் சொல்கிறா. இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி அந்த அந்த டாக்ஸிக் அப்படிங்கிற ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்லாம் நிறைய வாட்டி நான் ஏமாந்துருக்கேன், திருப்பி திருப்பி தெரிஞ்சே நான் அதில் போய் ஏமாறேன், அவளையுமே அவ வாயில ஒத்துக்கிறான போது அது அந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு இருக்கிற வீக்னஸ் தானே. என்னதான் அவங்க ஆட்டிடியூடாக திமுறா இதுவாக காமிச்சாலும் அந்த ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற விஷயம் வரும்போது தன்னை பேம்பரிங்காவோ இல்லை தன்னை ஏதோ ஒரு இடத்துல அவங்களோட டாக்ஸிக்கில் இவங்க ட்ராப் ஆகிடுவாங்கன்றது யதார்த்தமான உண்மை. இது வந்து சைக்காலஜி படித்தவங்களுக்கு தெரியும். இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். அவள் வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கா, இப்போ லவ் பாம்பிங் பீரியடில் இருக்கா. அதே மாதிரி அந்த அரோரா கிட்ட அவன் பேசும்போதெல்லாம் இவளுக்கு பொசசிவ் ஆகி திருப்பி திருப்பி கேட்கும்போது அது ஹூவரிங் பீரியட் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவளுக்கு தெரியாமல் இவன் போய் அரோரா கிட்ட பார்வை பற்றி பேசினது எல்லாமே வந்து டிவேல்யூ பண்ணுறது. இந்த கேமை விட்டு அவன் வெளியில் போனால் இவளை டிஸ்கார்ட் பண்ணிடுவான். இந்த நாலு ஜோன் தான் அந்த சைக்காலஜியில் இருக்கிற டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்புக்கான four steps. Four steps: love bombing, hoovering, discard, sorry devalue, discard. So இது நாலுத்தையும் அவன் கண்டினியூஸாக பண்ணுறான். ஷோ விட்டு வெளில போனோடனே அவன் டிஸ்கார்ட் பண்ணுவான். இது இந்த லூசு பொண்ணுக்கு புரியவே இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த இடத்துல பாருவோட ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக் தான் அப்படின்னு சொல்லலனாலுமே கமருதுன்னு உன்னை விட்டு கொடுக்குறான். எல்லா இடத்துலையும் அவன் வந்து உன்னை விட்டு கொடுத்துட்றான், நீ தான் அவனுக்காக நிற்கிறேன்னு யோசி யோசின்னு ரம்யா சொன்னது, சாண்ட்ரா சொன்னது ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலும் பாருக்கு எந்த சப்போர்ட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் சாண்ட்ரா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த இடத்துல தன்னோட ஹஸ்பண்ட் வந்து தனக்கான சப்போர்ட்டாக வந்து கேம்ல எல்லாம் வெளில போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இல்லை, பா நீங்கள் நிஜமாவே பாருக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் பார்வை பின்னாடி பேசக்கூடாது அப்படின்னு வச்சாலும் பார்வை எங்கேயுமே சாண்ட்ரா பேசவே இல்லையே அப்படின்னு சொன்னால் சாண்ட்ரா பேசலை, கரெக்டு தான். ஒரு நம்ம விக்ரம் கேம் கனி கேமை கூட கண்டுபிடிச்சிடலாம். பாரு முன்னாடி ஒரு பேச்சு பேசுறது, பின்னாடி ஒரு பேச்சு பேசுறதுன்னு. சபரி கூட பாரு முன்னாடி ஒரு பேச்சு பேசுறது, பின்னாடி ஒரு நக்கல் நையாண்டி பண்ணுறதுன்னு. எஃப்ஜே கூட பாரு முன்னாடி சிரிச்சு பேசுறது, பின்னாடி போய் பேசுறதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். சாண்ட்ரா ஸ்மார்ட்டாக அதையும் பண்ணுறதில்ல. பாரு முன்னாடி நல்லா பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க, பின்னாடி போயும் பேசுறதில்ல. அவங்க பின்னாடி பேசுறதெல்லாம் திவ்யாவையும் கனியும் பற்றி தான் பேசுகிறாங்க. அப்படின்னும் போது அப்போது நீங்கள் ரம்யா வெளில போனோடனே எனக்கு நான் உன்னை விட்டால் யார் கூட ரம்யா பேசுவேன் அப்படின்னு அவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்க தேவையில்லை, ஓகேவா? இந்த இடத்துல ரம்யா வந்து கிளம்பும்போது இது யாராவது நான் கவனிச்சிங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். கிளம்பும்போது உள்ளே போய் ரெஸ்ட் ரூமில் அழுவாங்கல்ல ரம்யாவும் சாண்ட்ராவும். அப்போ வந்து அவள் வெளில கூப்பிடுவா, அவ கூட போய் உட்காந்து வெளில பேசாத அப்படின்னு ஒரு வார்த்தையை ரம்யா சொல்லியிருப்பாங்க சாண்ட்ரா ஹக் பண்ணும்போது, ஓகேவா? அந்த அவன்னு சொன்னது அவங்க திவ்யாவை மீன் பண்ணாங்களா பாருவை மீன் பண்ணாங்களான்னு எனக்கு தெரில. உன்னை விட்டால் நான் இப்போ யார் கூட பேசுவேன் இந்த வீட்டில், நீயும் கிளம்புறியா அப்படிங்கிற மாதிரி பேசும்போது நீ தைரியமான, நீ வந்து உனக்கு தனியாக ஆடுவ, உன் கேமை நீ ஆடு, நீ ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிட்டு ரெண்டு பேரை ஹக் பண்ணிட்டு அவ கூப்பிட்டான்னு வெளில போய் உட்காந்து கார்டன் ஏரியாவில் பேசாத அப்படின்னு ஒரு வார்த்தையை ரம்யா சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவங்க அதை திவ்யாவை மீன் பண்ணாங்களா பாருவை மீன் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஒன்று. இன்னொன்று, அவ்வளோ நீங்கள் ரம்யா கூட க்ளோஸுன்னா அப்போது பாரு கிட்ட எப்படி க்ளோஸாக இருக்கிற மாதிரி நடி அப்போயே நீங்கள் சரி ரம்யா போயிட்டா நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு சொல்லியிருக்கலாம், இல்லை பாரு கூட பேசுன்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் வந்து பார்வை உங்களோடது ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிஏவாக யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் பேச வேண்டிய இடத்துல அவளை வந்து பேச வச்சு அவள் உங்களுக்கான வாயாக இருக்கணும்னு யோசிக்கிறீங்க. எந்த சண்டைக்கும் நீங்கள் டைரெக்டாக போக மாட்டீங்க, அவளை முன்னாடி நிறுத்திடுறீங்க. உங்களுக்கு இப்போ இந்த பீரியட்ஸ் வந்துடுச்சு, வேலையே செய்ய முடியாதுன்ற இடத்துல கூட என்னால் இது செய்ய முடியாதுன்னு சொல்கிற இடத்துல மற்ற எல்லார்கிட்டையும் வந்து எனக்கு முடியாது, என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிற பாரு வந்து சாண்ட்ரா கிட்ட ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுக்க மாட்றா அப்படின்னு சொல்லும்போது அகெயின் அவளுக்கான எமோஷனல் சப்போர்ட் அந்த வீட்டில் இல்லை. அந்த கமருதீன் டப்பா இந்த பக்கமும் டான்ஸ் ஆடுறான், அந்த பக்கமும் டான்ஸ் ஆடுறான். அப்போது தனக்கான ஏதோ ஒரு இடத்துல தான் வந்து ஒரு ரிலாக்ஸாக உட்காந்து பேசணும், அட்லீஸ்ட் நம்ம ஒரு சிரிப்பு சிரிச்சா கூட ஆ ஏவா உட்காரு அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த வீட்டில் ஆள் வேணும்னா அப்படி ஒரு ஆளாக தான் சாண்ட்ரா அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாலுமே அந்த சாண்ட்ராவையும் பகச்சிக்க கூடாதுன்றதுல பாரு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணுக்கான நியாயமான சப்போர்ட் எங்கேயுமே இல்லை. அந்த திவாகர் வேல் திவாகருமே இல்லை தான் இருந்தால் ஓரளவுக்கு அங்கே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கமருதீன் டப்பா அப்படி தான் இருக்கான்னு அவளுக்கு நல்லாவே தெரியுது, அவன் ஃபேராக இல்லை இவளுக்குன்னு. இருந்தாலுமே அந்த டாக்ஸிக் லவ்ல அந்த ட்ராப்ல விழுந்துடுறான். சாண்ட்ராவே முழுசாக நம்ப முடியாதுன்னுமே அவளுக்கு தெரியும். இருந்தாலுமே அட்லீஸ்ட் நான் வா பாரு இங்கே உட்காரு பேசலாம் அப்படின்னு ஒரு பொய்யாவது ஒரு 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 வார்ம் லவ் கொடுக்கறதுக்கான இடத்துல பொய்யா உண்மையா இல்லை கொடுக்குற இடத்துல சாண்ட்ரா இருக்காங்கன்னா அதை அவ சரி அட்லீஸ்ட் பொய்யாவது அது வரட்டுமே, அதை கூட யாரும் கொடுக்க தயாரா இல்லை அப்படிங்கிற இடத்துல சாண்ட்ரா கூட உட்காந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லும்போது அப்போது பாரு நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வினோத் டாஸ்க்லேயுமே வந்து ஐ மீன் வினோத் அந்த கேப்டன்சி ஆனவுடனே அந்த ஸ்ப்ளிட் பண்ண வரல, யார் யார் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பண்ணும்போது கூட அந்த க்ளீனிங் விஷயம் அவ்வளோ பெருசாக வெடிக்கும் போது இதை நான் லைவ்லேயும் பார்த்தேன், ஃபுல்லாக பார்க்கலே இல்லை, அங்கங்கே பார்த்தேன். பட் ஆனால் ஒன் ஹவர்லேயும் பார்க்கும்போது அவளோட பாயிண்ட் கிளியராக இருந்தது. போன அதாவது இவங்களுக்கு என்ன விஷயம்னா பார்வை வேலை செஞ்சுட்டே வச்சிருக்கணும், அவள் வந்து கேம் நல்லா ஆடுறான், அவளோட ஃபோக்கஸை டைவர்ட் பண்ணணும். கேம் விஷயங்கள்ல அவள் ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கோ இல்லை அவளை வேலை விஷயங்களில் ப்ரெஷர் போட்டோ அவளை டவுன் பண்ணும், புட் டவுன் பண்ணும், மென்டல் ப்ரெஷரும் கொடுக்கணும், ஃபிசிக்கல் ப்ரெஷரும் கொடுக்கணுன்றது அந்த வீட்டில் எல்லாரும் தெளிவாக இருக்காங்க. போன வாரம் அந்த பனிஷ்மெண்ட் வாங்கின விஷயத்துலையுமே வந்து எப்பயுமே கவுண்டரை நைட்டு மட்டும் க்ளீன் பண்ணுறவங்க ரெண்டு வாட்டி க்ளீன் பண்ணணும்னு அமித்தை சொல்ல வச்சதுலேருந்து யாருமே அந்த வேலையை செய்யாமல் அவங்க மேலேயே கட்டினதுலேருந்து வீக்கெண்டில் அமித்துக்கு எதிராக நின்று எல்லாருமே ஆமாம் வீடு ஃபுல்லாக க்ளீனாகவே இல்லைன்னு அமித்துக்கு நேராக சாட்சி சொன்ன வரைக்கும் பார்வை டார்கெட் பண்ணுறதுல தெளிவாக இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த வாரமாக சாண்ட்ராவும் பார்வும் தான் அந்த ஹவுஸ் க்ளீனிங்னு சொல்லும்போது சாண்ட்ராவும் எழுந்து பேசியிருக்கணும். சாண்ட்ரா கம்முன்னு உட்காந்துருக்கா. ஆமாம் முடியாது முடியாதுன்னு அப்படியே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட காது கேட்காத வகையில் சாண்ட்ரா பேசுறதும் இவ கத்தி கத்தி எழுந்து தனக்கான விஷயத்தையோ இல்லை தன்னோட சாண்ட்ராக்கான விஷயத்தையோ பேசுறது அப்படின்னும் போது இவ தான் அங்கே அநாயங்கா தெரியா, இரிட்டேட்டிங்காக தெரியிறா, கத்துறவளா தெரியிறா. ப்ரோமோவில் கூட அதுதான் வந்துச்சு. ஆனால் நைஸாக அந்த விஷயத்தை ஆரம்பித்து விட்டுட்டு இல்லை அந்த விஷயம் சாண்ட்ராவுக்குமே தேவைப்பட்டாலுமே அவளை எழுந்து பேசியிருக்கணும். அவள் பேசுறது கிடையாது, அவள் அதை தான் பண்ணுறா. ஸோ பாரு அவ அவளை அவளை கொஞ்சம் அப்படி சீண்டி விட்டால் இவ இவ நல்லா கத்துவா, நம்ம சைலண்ட் ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை பெருசாச்சுன்னா அவ மேலே போயிடும், இல்லை பிரச்சனை நம்மளுக்கு சாதகமாக வந்துச்சுன்னா சட்டில் ஆயிடலாம் அப்படின்ற ரெண்டு ஆங்கிளில் சாண்ட்ரா பாரு கூட கேம் ஆடுறா. ஒன்று அந்த இடத்துலையுமே க்ளீனிங் விஷயத்தில் ஆதிரை அரோரா எல்லாருமே இவர் எப்படி போட்டார், இவருக்கு தேவையான நாலு பேரையும் கிச்சனில் போட்டார், சண்டே வராத மாதிரி. ஆதிரை, அரோரா, எஃப்ஜே, அதுக்கப்புறம் இன்னொருத்த அந்த திவ்யா, இது மூணு ஏற்கனவே பெட்மேட்ஸ் ஆயிடுச்சு. இந்த எஃப்ஜே இந்த மூணுத்துல எது கூட வேணால் வண்டி ஓட்டுக்கலாம்னு ஃப்ரீயாக விட்டுறாரு. எப்படின்னா நீ வண்டி ஓட்டிக்கப்பா, எனக்கு வேலை ஆனால் போதும் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, பாத்ரூம் கிளீனிங் பேசுகிற மற்றவங்கள பற்றி பேசலை, ஆனால் அந்த ஹவுஸ் கிளீனிங் எங்கே பாரு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காரோ அதுதான் இவங்களுக்கு கண்ணை உறுத்தும், காதை உறுத்தும், மண்டையை உறுத்தும் அப்படின்னு சொல்லும்போது இவ இதை தான் க்ளீன் பண்ணணும், ஒரு ஒரு வாட்டி காய் கட்டும் போது க்ளீன் பண்ணணும். அப்படி பண்ணனா நம்ம இது பத்து வாரம் ஆயிடுச்சு, நீங்கள் இதெல்லாம் இந்த ரூல்ஸ்லாம் இவ்வளோ நாள் கொண்டு வந்தீங்களா, நைட்டோட நைட்டு க்ளீன் பண்ணுறது தானே, அது வரைக்கும் வேலை செய்கிறவங்க அதை க்ளீன் பண்ணணுன்றது தானே, போன வாரம் அந்த பனிஷ்மெண்ட்டில் அதை ஆரம்பிச்சு விட்டுட்டு இந்த வாரமாக அதை கண்டினியூ ஆகணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறீங்க. ஏன் அதுக்கு முந்தின வாரம்லாம் அப்படி இல்லையே, நைட்டில் தான் க்ளீன் பண்ணுவாங்க, ஹவுஸ் க்ளீனிங் அது பண்ணுவாங்க, ஆனால் நைட்டில் தான் பண்ணுவாங்க, அப்போதைக்கு அப்போ பண்ண மாட்டாங்க, கெமி இருக்கும்போது தான். இது புதுசு புதுசாக இவங்க கொண்டு வர ரூல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஹெல்ப்னு சொல்கிற விக்ரமும் கமருதீனும் அதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னாலுமே அவனுங்க என்ன பண்ணுற, ஏப்பா ஹெல்ப்புன்னு சொல்கிற இடத்துல நம்ம எப்படி ஹெல்ப் வாங்குவோம்?